இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பேரன்புக்குரிய உறுப்பினர்களே, அமைச்சர் பெருமக்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அரவாக்குறிச்சி சட்டப்பேரவை தொகுதியில மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுடைய வாழ்த்துக்களோடு போட்டியிடும் அருமைக்குரிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை அளிக்குமாறு கேட்டுக்கொள்வதற்காக உங்களுக்கு முன்னாலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் அறிவிக்கப்படாத பல புரட்சிகரமான செயல் திட்டங்களை அறிவித்து அறிவித்த அந்த திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டின் கடைசி கோடியில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களுக்கும் கொண்டு சேர்த்த ஒரு சிறப்பான முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் சிந்திக்காத பல செயல் திட்டங்கள் இன்று தமிழ்நாட்டிலே அமலிலே இருந்து கொண்டிருக்கின்றன. இன்று தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு இல்லங்களிலும் பணக்காரர்கள் வீடுகளில் மட்டுமே இருந்த மிக்சியை, கிரைண்டரை, மின்விசிறியை முதலமைச்சர் அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. தமிழ்நாட்டிலே வாழக்கூடிய விவசாயிகள், கிராமப்புற மக்களுடைய வாழ்விலே பொருளாதார மாற்றம் ஏற்பட வேண்டும், மறுமலர்ச்சி நாடுகளை விலையில்லாமல் தந்த முதலமைச்சர் நம்முடைய அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்று தமிழ்நாட்டிலே மழை பொய்த்திருக்கிறது, ஆறுகளிலே தண்ணீர் இல்லை, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விவசாயிகள் எலிக்கறியை தின்னக்கூடிய ஒரு சூழல் பல மாநிலங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே மழை பொய்த்திருக்கக்கூடிய நிலையிலே, ஆற்றிலே தண்ணீர் வற்றி இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே விவசாயிகளுடைய உயிர் உயிர் ஒரு உயிர் கூட போகாமல் எல்லா வீடுகளிலும் மக்கள் வயிறார உண்டு கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு மாதந்தோறும் இருபது கிலோ விலையில்லா அரிசியை தரக்கூடிய முதலமைச்சர் அம்மா அவர்கள் தான் காரணம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. தமிழ்நாட்டிலே எலிக்கறி தின்னக்கூடிய அவலம் இருக்கிறதா? விவசாயிகளுடைய தற்கொலை நடக்கிறதா? அவற்றையெல்லாம் இல்லாமல் ஆக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு குடிமக்களும் நிம்மதியாக வாழ்வதற்கும் அடிப்படை வசதிகளோடு வாழ்வதற்கும் ஏற்பாடுகளை செய்து கொடுத்தவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரங்கள் உயர வேண்டும் என்பதற்காக அன்றாடம் சிந்தித்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் உழைத்தவர் நம்முடைய அம்மா அவர்கள். பேரன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு ஐந்தரை ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாடு இருண்டு போய் கிடந்தது. மின் பற்றாக்குறை மாநிலமாக தமிழ்நாடு இருந்தது. இன்று தமிழ்நாடு அம்மா அவர்களுடைய சிறப்பான திட்டங்களின் மூலமாக மின் மிகை மாநிலமாக மாற்றி இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டில் இருக்கிறது. முந்தைய ஆட்சியிலே காவல் நிலையத்திலே யார் ஆட்சியில் இருந்தார்களோ அவருடைய ஒன்றிய செயலாளர் தான் இன்ஸ்பெக்டர்களாக இருப்பார்கள், அவருடைய நகர செயலாளர் தான் சப் இன்ஸ்பெக்டர்களாக இருப்பார்கள், மாவட்ட செயலாளர் தான் எஸ்பியாக இருப்பார்கள். ஆனால் அம்மா அவருடைய இந்த ஐந்தரை ஆண்டு கால ஆட்சியிலே எங்கேயாவது காவல் காவல் நிலையத்தில் யாராவது ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் வன்முறைகள் செய்ததுண்டா? அராஜகங்கள் செய்ததுண்டா? சட்டம் ஒழுங்கை கெடுக்க முயன்றதுண்டா? அதிகாரிகளை வஞ்சித்ததுண்டா? சட்டம் ஒழுங்கை சிறப்பான முறையில அம்மா அவர்கள் தமிழ்நாட்டில் அமல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இங்கே ஜாதி கலவரங்கள் குறைந்து குறைந்திருக்கிறது, மத கலவரங்கள் குறைந்திருக்கிறது, எல்லா சமூக மக்களும் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாநிலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மாநிலத்துக்கு அமைதி தேவை. அந்த மாநிலம் அமைதியாக இருந்தால்தான் வளர்ச்சி அடையும். வளர்ச்சி அடைந்தால்தான் தனிப்பட்ட குடிமக்களுடைய வாழ்க்கையிலே பொருளாதார மேம்பாடு உயரும். அதனால்தான் முதலமைச்சர் அம்மா அவர்கள் சட்டம் ஒழுங்கை சிறப்பான முறையிலே நடத்தி காட்டி அமைதி, வளம், வளர்ச்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று முழங்கி ஒரு நாள் ஒன்றுக்கு பதினெட்டு மணி நேரம் உழைத்த காரணத்தினாலே தன் உடல் நலத்தை பாராமல் மருத்துவமனையில் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. உங்களுக்காக உழைத்த ஒரே காரணத்தினால், ஓய்வை மறைந்த ஒரே காரணத்தினால் மருத்துவமனையிலே இருந்தார். மருத்துவமனையில இருந்து கொண்டு தமிழ்நாட்டை சிறப்பான முறையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான முதலமைச்சருக்கு தனக்காக என்று வாழாமல் மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு அரவாக்குறிச்சி தொகுதியிலும் திருப்பரங்குன்றம் தொகுதியிலும் தஞ்சாவூர் தொகுதியிலும் தமிழ்நாட்டுடைய இந்த மூன்று தொகுதிகளும் மா பலா வாடை என்று வெற்றி கனிகளை நாம் அவருடைய கரங்களிலே கொடுக்க வேண்டும். இறைவன் நாடினால் வெகு விரைவாக அம்மா அவர்கள் தன்னுடைய போயஸ் தோட்டத்துக்கு இல்லத்துக்கு திரும்பவிருக்கிறார்கள். அவர்கள் இல்லத்துக்கு திரும்பும் அந்த நேரத்திலே நம்முடைய இந்த வெற்றி கனிகளை அவருடைய கரங்களிலே கொடுத்து அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உற்சாகத்தையும் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்த சிறப்பான கடமையை வாக்காளர் பெருமக்களே நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும். உங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டு உங்களுக்காகவே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு, அவருடைய தம்பியாக களத்திலே போட்டியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இரட்டை லட்சணத்தில் இரட்டை லட்சணத்தில் போட்டியிடக்கூடிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உங்களுடைய விலை மதிப்பற்ற வாக்குகளை மீண்டும் மீண்டும் அளித்து பல்லாயிரம் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும்.